ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு தான் பராசக்தி படத்தோட ட்ரெய்லர் வெளிவந்திருக்கு. அது இப்போவே பார்த்தீங்கன்னா நாலு கோடி பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் ஜனநாயகன் ட்ரெய்லர் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கு. ஆனால் அது வியூஸ் எவ்வளோ போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டு கோடி பார்வையாளர்களே பார்த்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நான்கு கோடி பார்வையாளர்கள் பராசக்தி ட்ரெய்லரை பார்த்து ஜனநாயகன் ட்ரெய்லரை முந்தி அடிச்சிருக்காங்க. அப்புறம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் வெளியானது பராசக்தி ட்ரெய்லர். அதை ரொம்பவே பலரும் பாராட்டி தக்க ட்ரெய்லராக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பராசக்தி படத்தில் ஒரு டயலாக் ஒன்று வந்திருக்கு. அதில் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி தான் இந்தியாவா அப்படின்ற டயலாக் வந்து ரசிகர்களிடையே ரொம்ப வைரலாகவும் வந்துக்கிட்டு இருக்கு. ஜனநாயகனோட ட்ரெய்லர் ரொம்ப சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டு எதிர்த்து கொண்டு வந்துக்கிட்டு இருக்கு. அது ரொம்பவே சர்ச்சைக்கும் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த வகையில் மக்கள் பலருமே பராசக்தின்ற ட்ரெய்லரை ரொம்பவே பாராட்டும் வண்ணமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஜனநாயகன் படத்துக்கு உள்ள ட்ரெய்லர் நிறையா வியூஸ் போகல அப்படின்னா, மக்களுக்கிடையே நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கேசரி ரீமேக்குன்னு என்ன பலரும் சொல்லிக்கிட்டு வராங்க. இது வைரல் ஆகாததுக்கு காரணம் இது ரீமேக் படம் அப்படின்னு எல்லாரும் சொல்றதுனால மக்களுக்கிடையே பெரிய சர்ச்சைக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சோஷியல் மீடியாவில் சிலர் சிலரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கேசரி அப்படின்ற படத்தை டோட்டலாகவே காப்பி அடித்து ட்ரெய்லர் முதற்கொண்டு காப்பி அடித்து போட்டிருக்கிறதுனால அது இன்னும் வைரல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதில் பலரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெய்லரை விட படத்துக்கு இன்னும் யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது போல் சோஷியல் மீடியாவில் சர்ச்சைக்கு ஏற்பட்டிருக்கு. இதில் முக்கியமான விஷயம், ஜனநாயகன் படத்தில் ஒரு லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன லோகோன்னு பார்த்தீங்கன்னா, ஜெமினி ஏ அப்படின்ற லோகோ யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மக்களுக்கிடையே ரொம்பவே சர்ச்சைக்கும் விமர்சனத்துக்கும் உள்ளாகிட்டு வருது. இதனால் விஜய் எதிர்க்கிறவங்க ஈஸியாக விஜயை மீம்ஸ் மூலமாக ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பராசக்தி படத்தில் உள்ள ட்ரெய்லர் எப்படி இவ்வளோ வேகமாக நான்கு கோடி பேர் பார்த்துருக்காங்க அப்படின்ற என்ற அதிர்ச்சியிலையும் ரொம்ப பேர் இருக்காங்க. அதுவும் அதில் குறிப்பாக சொல்லணும்னா, விஜய் ரசிகர்கள் எப்படி பராசக்திக்கு நாலு கோடி வியூஸ் வந்தது அப்படின்னு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்காங்க. இதில் விஜய் ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே வெளியாயிடுச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஜனநாயகன் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன நிலையில் அது எப்படி வியூஸ் வராமல் இருக்குது அப்படின்னு ரொம்ப பெரிய அதிர்ச்சியிலையுமே இருக்காங்க. பராசக்தியை ரொம்ப கம்பேர் பண்ணும்போது. இது ஏன் பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த இந்த ரெண்டு படமுமே ரொம்ப கிளாஷ்ன்ற மு முறையில் வருது. என்னைக்கு இந்த படத்தை விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒம்பது. இது எதுக்கு விடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் லீவுக்காக விடுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாலு கோடி பேர் வியூஸ் வந்திருக்கு அப்படின்ற சாதனை பராசக்தி எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் இதுதான் ஃபர்ஸ்ட் படம்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே நான்கு கோடி பார்வையாளர்கள் பார்த்துருக்காங்க அப்படின்ற தமிழ் பெருமையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் பராசக்தி ட்ரெய்லர் இவ்வளோ வேகமாக போகுதுன்னா, அது இந்தியாவுக்கு இடையே பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதில் மெய் மெயினான ஒரு டைலாக் வந்து சொல்லியிருக்காங்க, டெல்லி தான் இந்தியாவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ரசிகர்களுக்கு ரொம்ப வரவேற்பு பெற்றுள்ளது. இதன் மூலமாக அவங்க ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லரை ஈஸியாக முந்திட்டாதாகவும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. இந்த ரெண்டு படத்தோட ட்ரெய்லருமே சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பேசப்பட்டு வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றி உங்களோட கமெண்ட் என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.